ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட கசப்பில்லாமல் கிறிஸ்பியான சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு பாவக்காய் ஃப்ரை தான் நான் பண்ண போகிறேன். அதுக்காக ரெண்டு பாவக்காய் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கு. இது சின்னதாக கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி எடுக்கணும். அப்புறம் வந்து உப்பு போட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இதையே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். பின்னாடி வந்து இந்த பாவக்காய் புழிஞ்சு அந்த தண்ணியை எடுத்து மாற்றி வைக்கணும். அந்த தண்ணியில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குடிச்சிருந்தா நல்லாயிருக்கும் நம்ம உடம்புக்கு. இனியே வந்து ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் இப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பின்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த அரிசி மாவே போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தேவை வந்தால் மட்டும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இனி வந்து கொதிக்கிற எண்ணெயில் போட்டு நம்ம பாவக்காய் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பாவக்காய் ஃப்ரை சூப்பராக இருக்கும். இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சும்மா கூட சாப்பிடலாம், சாப்பாடுக்கு கூடயும் சாப்பிடலாம். இப்படியே தான் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.